நம்ம நம்முடைய சமுதாயத்தில் அதிகமாக தலாக் நடக்கிறத பார்க்கிறோம். கணவன் மனைவி பிரிவு அதிகமாக இருக்குது. முன்னாடி எல்லாம் ஆண்கள் தான் வந்து தலாக் சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தா பெண்களே வந்து தலாக்கை கேட்டு குலா குல முறையில பிரி பிரியக்கூடிய நிலை நிறைய இருக்க வர்றதை நம்ம பார்க்கிறோம். நாம இதுக்கா அதாவது இப்படி பிரிவுகள் ஏற்படக்கூடாது, இது நல்லதல்ல அப்படின்னு இருந்தாலும் கூட நிறைய நடக்குது நடக்குங்கிறத பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா பெரிய காரணங்களாக இருக்காது. அதாவது வாழ்க்கையை நடத்த முடியாத அளவுக்கு, வாழ்க்கையில் தொடர முடியாத இந்த உறவை அப்படிங்கிற அளவுக்கு பெரிய காரணங்கள் இருப்பது வந்து அரிதுதான். நாம பார்த்தோம்னா நிறைய தலாக்குக்கும் நிறைய குலாவுக்கும் அந்த பிரிவுக்கு காரணமாக என்ன இருக்குன்னு பார்த்தா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன காரணங்களுக்காக அவர்கள் கோபப்பட்டு பேசுறது அல்லது கோபப்பட்டு அவசரத்துல வார்த்தையை விடுறது, நீ எனக்கு வேணாம் என்று சொல்வது, அல்லது ஒரு மனைவி கணவனை பார்த்து என்னை நீங்க விட்டுருங்க என்று அவசரத்தில ஒரு கோபத்தில ஏதோ ஒரு சின்ன நாம அந்த தலாக்கினுடைய காரணங்கள் அது என்ன பிரச்சனைனால இந்த தலாக் ஏற்பட்டுச்சு அல்லது குலா ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆராய்ஞ்சு பார்த்தா நிறைய இந்த பிரிவுகள்ல தகுந்த காரணம் இருக்காது. ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு சின்ன விஷயத்துக்காக கோபப்பட்டது ஒரு காரணமாக இருக்கும். ஆக இப்படி நாம நம்முடைய வாழ்க்கையில பல பேரும் அவசரப்பட்டு பதட்டத்தில சொல்லக்கூடிய வாசகங்கள்னால், பதட்டப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள்னால நம்முடைய வாழ்க்கையில அதிகமான பாதகங்களை பல பேர் தேடிக்கொள்கிறார்கள். ஆக நிதானத்தை பேணும் பொழுது நம்ம நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். அவசரப்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில பாதிப்புகளாக ஏற்பட்டு கொண்டிருக்கும்.